கொடைக்கானல் கோடை விழாவில் நட்சத்திர ஏரியில் நடைபெற்ற மீன்பிடிக்கும் போட்டி. திண்டுக்கல் மாவட்டம் மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் தற்போது கோடை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீன் பிடிக்கும் போட்டி புகழ்பெற்ற நட்சத்திர ஏரியில் நடைபெற்றது. இந்த போட்டியானது இன்று காலை 5 மணிக்கு ஜிம்கானா பகுதியில் மீன்வளத்துறை சார்பில் நடைபெற்றது. இப்போட்டியில் 10க்கும் மேற்பட்டவர்கள் நட்சத்திர ஏரியை சுற்றி மீன் பிடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு மீன்வளத்துறை உதவி இயக்குனர் கவுஞ்சிநாதன், சுற்றுலா அலுவலர் கோவிந்தராஜன் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினர். இதில் செல்வம் 3.5 கிலோ பிரிவில் சாதா கெண்டை மீன் பிடித்து முதல் பரிசை வென்றார். இரண்டாவது பரிசு அருமைநாயகம் 3 கிலோ மீனும், மூன்றாவது பரிசாக அரை கிலோவுக்கு கெண்டை மீனை பிடித்தவருக்கு வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் மீன்வள ஆய்வாளர் இந்து சாரா, மேற்பார்வையாளர் ராஜகுரு, உள அலுவலர் சுதா கலந்து கொண்டனர். கொடைக்கானல் செய்தியாளர் கோடை ரஜினி.